கப்பல் ஓட்டி வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு அறைகூவல் விடுத்த வ உ சி கைது செய்யப்பட்ட செய்தியை கேட்டு திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் மக்கள் கிளர்ந்தெழுந்தனர். தெருவில் இறங்கினர். கூட்டம் கூடினர். வேலை நிறுத்தம் செய்தனர். அரசு சொத்துக்களை அழித்தனர். இரும்புக்கரம் கொண்டு இந்த எழுச்சியை அரசு ஒடுக்கியது. துப்பாக்கிச் சூட்டில் நால்வர் மாண்டனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைதாயினர். மக்கள் மீது திமிர்வரி விதித்த அரசு ஆறு மாதங்களுக்கு தண்டக்காவல் படையை நிலைநிறுத்தியது. அதற்கு முன்போ பின்போ விடுதலை போராட்ட கால தமிழகத்தில் இப்படியோர் எழுச்சி ஏற்பட்டதில்லை. அந்த வகையில் மக்கள் நெல்லை எழுச்சி நாளை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்ட சுதந்திர போராட்ட மாவீரர் நெல்லை எழுச்சியை வித்திட்ட வ உ சிதம்பரமனார் அவர்களின் மணிமண்டபத்தில் அவருடைய முழு திருவுருவ சிலைக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாநில அமைப்பு செயலாளர் மாநில இளைஞரணி செயலாளர் பந்தல் எஸ் ராஜா தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நெல்லை எழுச்சி நாளின் வரலாற்று சுவடுகளை எடுத்து உரைத்த தருணம். உடன் வெள்ளாளர் முன்னேற்றக கழகத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் தேவி ஆறுமுகம், திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் புல்லட் ராஜா, திருநெல்வேலி மாவட்ட துணை செயலாளர் பரணி சந்துரு மற்றும் பசுமை பாரத மக்கள் கட்சியின் திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் விஸ்வா குமார், விக்னேஸ்வரன் ஆயிரத்தான் வழக்கறிஞர் அருண் மார்டின், திருநெல்வேலி மாவட்ட இளைஞர் அணி, மாணவரணி நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
அவர்களும் இங்கு இருந்தால் இவர்கள் மக்களை கிளர்ச்சி செய்து விடுவார்கள், சுதந்திரத்துக்காக முழக்கமிடுவார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அன்று இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய முற்பட்டது. அவரை கைது பண்ணியது. இந்த செய்தி காட்டு தீ போல தென்மா தென்மாநாடு தென் தமிழகம் முழுவதும் பரவி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை பிரச்சனை உருவாயிடுச்சு. அதாவது இன்று இருந்த டெக்னாலஜி மாதிரி தொலைபேசியோ வாகன வசதியோ எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு விஷயமும் கேட்டு காதால கேட்டு மக்கள் பரவி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, தென் மாவட்டத்திலிருந்து அதிகப்படியான மக்கள் திருநெல்வேலியில மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்குனாங்க. காரணம் என்னவென்றால் வ உ சியும் சுப்பிரமணிய சிவாவும் கைது பண்ண ஒரே காரணத்திற்காக திருநெல்வேலி மாவட்டம் மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக உருவாக்கப்பட்டது. மண்ணெண்ணெய் கிடங்கு, காவல் நிலையம், பத்திரப்பதிவு ஆபீசர் என்று வீடு உள்ள புகுந்து அலுவலகத்தை புகுந்து சூறையாடினார்கள் மக்கள். ஆங்கிலேயர் காலத்தில் சுதந்திர